நடிகர் விஜயகாந்தை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நடிகர் விஜயகாந்த் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே அவர் என்னென்ன சாதனைகளை செய்திருக்காரு, அதுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஏன்பா இவரை தமிழ் சினிமா இப்படி கொண்டாடுது அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்காக அதுக்கான ஒரு வீடியோவையும் நாங்கள் ஏற்கனவே எங்கள் சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜயகாந்த் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே 1989 ஈரோடு மாவட்டத்தில் இலவச மருத்துவமனையும் கட்டியிருக்காரு. சென்னை சாலி கிராமத்தில் ஒரு இலவச மருத்துவமனை, ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு லட்சக்கணக்கில் கல்வி நிதியுதவி கொடுத்துருக்காரு. எம்ஜிஆர் காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளி மற்றும் லிட்டில் ஃப்ளவர் பார்வையற்றோர் பள்ளிகளுக்கெல்லாம் நன்கொடையும் கொடுத்துருக்காரு. தமிழகம் முழுவதும் 60 இடங்களில் இலவசமாக கணினி பயிற்சி மையத்தை அமைச்சிருக்காரு. அதே போல் இலவச திருமண மண்டபம் கட்டியிருக்காரு. ஏராளமான ஏழை ஜோடிகளுக்கு இலவசமாக திருமணமும் செஞ்சு வச்சிருக்காரு. கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு ஒரு அகாடமியையும் தொடங்கி கலக்கியிருக்காரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். குஜராத் பூகம்பம் போதும் சரி, கார்கில் போர் ஏற்பட்ட போதும், சுனாமி வந்தபோதும், கும்பகோணம் பள்ளி தீ விபத்து, இப்படி பல சோக நிகழ்வுகளுக்கெல்லாம் தன்னுடைய சொந்த செலவுலேயே நிவாரணங்களை கொடுத்து உதவியவர் தான் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். தேமுதிக அப்படின்னு சொல்கிற அரசியல் கட்சியாக அவர் தொடங்கினதுக்கு அப்புறமா தானே புயல், ஆந்திரா புயல், ஒடிசாவில் வெள்ளம் இப்படியெல்லாம் வந்த சமயத்தில் பாரபட்சமே இல்லாமல் முதலாளாக முன்னாடி வந்து நிவாரணங்களை வழங்கியவர் தான் விஜயகாந்த் அவர்கள். மேலும் பல்வேறு தமிழர் சார்ந்த உரிமை போராட்டங்களுக்கு கூட முன்னின்று நடத்தியிருக்காரு. இது போன்ற பல எண்ணிலடங்காத சாதனைகளுக்கு சொந்தக்காரர் தான் நடிகர் விஜயகாந்த் அவர்கள்.